வணக்கம், நான் விஜயலட்சுமி பேசுகிறேங்க. நான் இன்றைக்கி வந்து கருணக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்காக கருணக்கிழங்கு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 4 கிழங்கை வந்து நல்லா சுத்தம் பண்ணி <clears throat> குக்கரில் வேக போட்டேங்க. கருணக்கிழங்கு குழம்பு வைக்கணும்னா நம்ம வந்து மொதல் வாரமே வாங்கிடணுங்க. புது கிழங்கா இருந்து குழம்பு வச்சோம்னா நாக்கு அரிக்குங்க. அதனால் கொஞ்சம் பழசான கிழங்கு தாங்க நம்ம குழம்பு வைக்கணும். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புளித்தண்ணி, தேங்காய் பால், கருணக்கிழங்கை வந்து தோல் உரித்து வச்சுக்கிறணுங்க. வெந்த கிழங்கை ஒரு வடைச்சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம் போட்டு தாளிக்கணுங்க. நல்லா கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலையை போடணுங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு வெங்காயம் போடணுங்க. வெங்காயத்தை நல்லா சின்ன வெங்காயம் தாங்க போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து ஒரு முக்கால் வதக்கு வதக்கிட்டு தக்காளி அதில் ஒரு 3 பழம் தக்காளியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி போடணுங்க. தக்காளி நிறையா போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கி நல்லா வந்த பின்னாடி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து மிளகா பொடி போடணுங்க. மிளகா பொடி, மல்லிப்பொடி எல்லாம் கலந்த பொடியும் போடலாம், இல்லை புளிக்குழம்பையும் பொடி போடலாங்க. போட்டு நல்லா பெரட்டிட்டு புளித்தண்ணி ஊற்றணுங்க. புளித்தண்ணி ஊற்றி அதையும் 2 பெரட்டு பெரட்டிட்டு உப்பு போடணுங்க. உப்பை போட்டுட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கருணக்கிழங்கு நான் 2 கிழங்கை மட்டும் பொடியாக கட் பண்ணி குழம்புல சேர்த்துக்கிட்டேங்க. குழம்புல சேர்த்துட்டு மீதம் இருக்கிற 2 கிழங்கை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா மசிச்சுட்டு அதை வந்து நான் குழம்புல போடுவேங்க. எதுக்குன்னா சின்ன பிள்ளைங்க வந்து கருணக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க. இப்படி போட்டோம்னா குழம்புல வந்து கருணக்கிழங்கு கரைஞ்சிரும். அதனால் நான் இப்படி போட்டு தாங்க நான் குழம்பு வைப்பேன். நல்லா மசிச்சு விட்டுட்டு அதை 2 பெரட்டு பெரட்டிட்டு தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றிடணுங்க. தேங்காய் பால் ஊற்றி நல்லா அதை நல்லா வதக்கிடணுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரும்போது தேவையான தண்ணி அதில் ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு குழம்ப வந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து சிம்மில் வச்சுக்கிறலாங்க. இந்த கருணக்கிழங்கு குழம்பு வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுங்க. இது வந்து மூலம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த கருணக்கிழங்கு குழம்பு சாப்பிட்டா மூலம் வந்து சரியாகுங்க. அல்சர் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க. இந்த கருணக்கிழங்கு குழம்பு வந்து வச்ச பின்னாடி மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இதை நீங்களும் வச்சு செஞ்சு பாருங்கங்க. நாங்கள் வந்து கருணக்கிழங்கு குழம்புக்கு வந்து கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டோங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க. நன்றி, வணக்கம்.